1924 இந்தியா ஆங்கிலேயரின் ஆட்சியில் இருந்தபோது செல்லூரில் பிறக்கிறார் ஐயா இமானுவேல் சேகரனார் அவர்கள். அவர் வெள்ளையனின் அடக்குமுறையை பார்த்து வளர்கிறார். இதனால் தனது 18வது வயதிலேயே வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் போராட்டத்தில் கலந்து கொண்டார். சிறைப்படுத்தப்பட்டார். பிறகு அவர் இந்திய இராணுவத்தில் சேர்ந்து ஒரு பெரிய பதவியை பெறுகிறார். விடுமுறைக்கு ஊருக்கு வந்த அவர் தனது மக்கள் ஜாதிய கொடுமைகளால் அவதியுறுவதை பார்த்துவிட்டு தனது வேலையை ராஜினாமா செய்கிறார். ஊருக்கு திரும்பி மக்களின் உரிமைகளுக்காக போராடத் தொடங்கினார். இரட்டை குவளை முறையை எதிர்த்தார். தீண்டாமையை ஒழிக்க மாநாடுகள் நடத்தினார். அதனால் ஆதிக்க ஜாதியினர் அவரை வெறுத்தார்கள். ஆனால் சமூக தலைவர்கள் தங்கள் மக்கள் இணக்கமாக வாழ வேண்டும் என்றுதான் நினைப்பார்கள். தேவேந்திர குல வேளாளர்களின் தலைவர் ஐயா சேகரனார் அவர்கள், தேவர்களின் தலைவர் ஐயா முத்துராமலிங்கனார் அவர்கள். அவர்கள் இருவரும் தங்கள் சமூகங்கள் சண்டை போட்டு பிரச்சனை செய்வதை தீர்க்க கூட்டம் கூட்டி பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். ஆனால் பிறப்பால் ஒருவன் உயர்ந்தவன் என்ற எண்ணத்தை பலரால் கைவிட முடியவில்லை. தன் முன்னே ஒரு தாழ்ந்தவன் கால் மேல் கால் போட்டு உட்காருவதா என்ற கோபம். கூட்டம் நடந்த அடுத்த நாளே ஐயா சேகரனார் கொலை செய்யப்படுகிறார். வழக்கம் போல் சூழ்ச்சிகள், கலவரங்கள், அரசியல் எல்லாம் நடந்தது. இந்த மனநிலை மக்கள்தான் உணர்ந்து மாற்றிக்கொள்ள வேண்டும். அது நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஏனென்றால் தமிழ் சமூகங்கள் சண்டை போடுவதால் திராவிடர்களுக்கு தானே லாபம். நாம் நினைவு கூற வேண்டியது ஐயா சேகரனாரின் வீரத்தை, அவர் அடங்க மறுத்ததை. இன்னொரு பெருமைக்குரிய தமிழ் தலைவர். தமிழ் தேசியம் அவசியம். naam tamilar.